ஜனநாயகன் இட்டு இப்பயே சொல்லிடுற இட்டு ஜனநாயகன்.
தளபதி தான், வேற யாரும் கிடையாது.
எத்தனை படம் வந்தாலும் தளபதி படம் தான் ஃபர்ஸ்ட், அதான் நாங்கள் பார்ப்போம்.
ஜனநாயகன் 1000 கோடி அடிக்கும்.
ஸ்டில் கொலவரியோட வெயிட்டிங்ல இருக்கோம் சார் நாங்கெல்லாம்.
ஏய் ரோஸ்ட் பிரதர்ஸ், அவள் தான் மரியாதை சொல்லிட்டு நானு டிவிக்கு தான். நீங்க ஒரு ஆளே இல்லை, கிளம்புங்க. 2026
ஜனநாயகனோட பராசக்தி வருது.
பராசக்திலாம் ஒரு ஆளா? ஜனநாயகம் எங்க இருக்குது, பராசக்தி எங்க இருக்குது?
இதனால கலெக்ஷன் கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை. நீங்க பாருங்க, போட்டு பார்த்துக்கலாம், போட்டு பார்த்துக்கலாம்.
ரெண்டு தளபதி கத்தி படத்துல இந்த மாதிரி நிஜத்துலயும் இருந்தாங்கன்னா, ஒரு தளபதி அரசியலுக்கும் இன்னொரு தளபதியை வந்து சினிமாக்கும் கொடுத்திருந்தா யாருக்குமே ஃபீல் இருக்காதுல்ல. ஸோ கம்மிங் 2026 TVK தான் ப்ரோ. ஜனநாயகன் தான் கன்ஃபார்ம். அதுதான்.
அது கூட பராசக்தி போட்டியா இருக்கிறாங்களே, அதே
எனக்கு அதை பத்திலாம் இல்லை ப்ரோ. தளபதி தான், வேற யாரும் கிடையாது.
ஜனநாயகன் ப்ரோ, நான் எப்படி சொல்றது, ரொம்ப பீக்ல இருக்கேன் ப்ரோ. நான் வெறித்தனமான ஃபேன் நான் தளபதி. நான் இந்த பேனரை பார்த்த உடனே நான் கத்தினே வரேன் தளபதி தளபதிட்டு. அப்புறம் எவ்வளோ வெறித்தனமான ஃபேனாக இருப்பேன். ஃபர்ஸ்ட் டே டிக்கெட் நான் கேட்டிருக்கேன். நான் திருவள்ளூர், நான் ராக்கியில் கேட்டிருக்கேன். நான் ஒரு அண்ணா கிட்ட கேட்டிருக்கேன். அவர் கொடுத்தாங்கன்னா வேற லெவலில் பிளாஸ்ட் பண்ணிடலாம்.
ஜனநாயகனோட பராசக்தி வந்து இறக்குறாங்க
ப்ரோ. அவர் வந்து வேணாம், துப்பாக்கி கையில் கொடுத்துட்டாரு சும்மா. அது மாதிரிலாம் அவரெல்லாம் வர முடியாது. தளபதி தான் ப்ரோ, தளபதி தான் ப்ரோ, தளபதி தான், தளபதி தான்.
அது ஏதாவது கலெக்ஷனை பாதிக்குமா?
அது எப்படி ப்ரோ பாதிக்கும்? தளபதி படம் வந்து கூட கிளாஷ் விட்டா அது வாய்ப்பே இல்லை ப்ரோ.
படம் கண்டிப்பா 1000 கோடி அடிக்குமா?
1000 கோடியா ப்ரோ? நீ வேணா பார்க்கலாம் ப்ரோ. யார் ப்ரோ எஸ்கே ஃபேன்லாம் பாவம் ப்ரோ, அழ வேணாம் யாரும். தளபதி மட்டும் தான் ப்ரோ, எப்பவுமே தளபதி மட்டும் தான். ஜனநாயகன் இட்டு இப்பயே சொல்லிடுற இட்டு ஜனநாயகன்.
ஜனநாயகன் எப்பயுமே மாஸ் தான் ப்ரோ. விஜய்னாலே மாஸ் தான். அது கண்டிப்பாக ஜனநாயகன் தான் ப்ரோ.
என்றைக்குமே தளபதி தான் நம்பர் 1. இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பீஸ் படம் இதுக்கப்புறம் வரவே வராது ப்ரோ. சத்தியமா எந்த சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் தளபதி தான், தளபதி தான், தளபதி தான். ஜனவரி 9 என் தலைவன் படம் கடைசி படம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் படம் நடிச்சா நல்லா இருக்கும். எவன் என்ன சொல்ல போறான், தளபதி தான். அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்ப்போம். 26ல அடிக்கிறோம், நெக்ஸ்ட் படம் நடிக்கணும், அதுதான் எங்கள் ஆசை. வேற எதுவும் இல்லை.
ஜனநாயகன் போட்டியா பராசக்தி இறக்குறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை ப்ரோ. நம்மளும் எப்போ ஜனநாயகன் தான். தளபதி யார் வந்து எத்தனை படம் வந்தாலும் தளபதி படம் தான் ஃபர்ஸ்ட், அதான் நாங்கள் பார்ப்போம்.
எப்படி எதிர்பார்ப்பு இருக்கு நினைக்கிறீங்க?
எதிர்பார்ப்பு நீங்களே பார்த்தீங்களா ஆடியோ லான்ச் மலேசியாவில்? இது இந்த மாதிரி எவனாச்சும் நடத்த முடியுமா? நீங்களே சொல்லுங்க. சன் பிக்சர்ஸ் எந்த படம் விட்டாலும் தளபதி தான். அவர் வச்சு இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணாங்க, இதுக்கப்புறம் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. தளபதி தான்.
என்ன சொல்ற, ஜான் 10 ஜான் 9 ரிலீஸ் பண்ணுங்களேன். பராசக்தி அன்னைக்கே வரட்டுமே, தப்பு இல்லையே. முடிவு ஒருத்தரை காலி பண்ணோம் அழிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. அது என்ன ஒன் டே தள்ளி நீங்க எது பண்ணோம், அன்னைக்கே கூட போடுங்க, என்ன ஆயிட போகுது? அதனால எது பண்ணாலும் ஜனநாயகன் 1000 கோடி அடிக்கும். ரெண்டாவது டேல இருந்து தேட்டர் எண்ணிக்கை குறைஞ்சாலும் மக்கள் எதுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கோ அதை தான் போய் பார்ப்பாங்க.
இப்போ தெலுங்கு சினிமால வந்து 2000 கோடி படம் கலெக்ஷன் அடிக்குது. ஏன் தமிழ் சினிமால 1000 கோடி அடிக்க முடியாதா? அசால்ட்டா அடிக்கலாம். ஜனநாயகன் அடிக்கக்கூடிய படம் தான் அது. தனியா வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, ஜனநாயகன் 1000 கோடி அடிக்கும். லியோ 600 கோடி அடிச்சுது. ஜனநாயகன் எப்படி அந்த லாஜிக் வச்சு தான் சொல்றேன், 1000 கோடி அசால்ட்டா அடிக்கும்.
ப்ரோ. எப்போ எப்படி பார்த்தா விஜய் இது சிவகார்த்திகேயன் பார்த்தாலே எப்பவுமே விஜய் தான் ப்ரோ. விஜய் தான் எப்பவுமே. சின்ன வயசுலேருந்தே விஜய் ஃபேன் தானா.
கண்டிப்பா படம்
விஜய் விஜய் தான் ப்ரோ படத்துக்கு. கண்டிப்பா விஜயோட கடைசி படம் வேற இது, வாய்ப்பு இருக்கு அடிக்கிறதுக்கு.
அது கடைசி படத்தை எப்படி பாக்குறீங்க? உங்களால நடிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ப்ரோ. என்ன பண்றது, அது தலைவர் உள்ள இறங்கிட்டாரு கட்சிக்குள்ள. அதான் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும்.
எப்பவுமே நான் வந்து தளபதி ஃபேன் தான். ஸோ எல்லாருமே all time Thalapathy fan. So Jananayagan still கொலவரியோட வெயிட்டிங்கில் இருக்கோம் சார் நாங்கெல்லாம். தளபதி லாஸ்ட் படம் இல்லை. ஸோ தளபதியை கடைசியாக பார்க்க போகிறோம்.
கண்டிப்பா
So first waiting.
Jananayagan bro, one last time.
Jananayagan தான் வெயிட்டிங். பட் பராசக்தி கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு.